ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கான டுடே மார்னிங் மோட்டிவேஷனல் வேர்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் then நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன். நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய இந்த மோட்டிவேஷ்னல் கோட்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவீங்க. Like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே, இன்றைக்கி என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கான மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸ், நம்ம எப்போவுமே வீணான கவலையை மனசில் சுமந்துட்டே இருப்போம் இல்லையா? அப்படி சுமக்காதீங்க, இறக்கி வைங்க அப்படின்றதுக்காக லூயிஸ் கரோல் அப்படின்றவர் வந்து ஒரு ஸ்டோரியை ஷேர் பண்ணுறாரு. ஸோ அந்த ஸ்டோரி என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்ம எப்போவுமே இப்படி தான் இல்லையா, சம்மந்தமே இல்லாமல் நிறைய கவலைகளை மனதில் சுமந்து வச்சுக்கிட்டே இருப்போம். அதை இறக்கியே வைக்க மாட்டோம். ஏதோ நம்ம கூடயே பிறந்த ஒரு சொத்து அப்படின்ற நினப்பு நமக்கு. ஸோ அப்படிப்பட்ட கவலைகளை இறக்கி வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ என்ன கதை அப்படின்றத பார்க்கலாம். வெள்ளை வீரன் ஒருவன் வெள்ளை குதிரையில் உட்கார்ந்திருந்தான். ஆல்ஸ் என்பவன் அந்த வீரனை பார்த்து கேட்கின்றான், கையில் ஏன் தேனீக்களை பிடிக்கும் கூட்டை வைத்திருக்கின்றாய் என்று. உடனே வீரன் சொன்னான், வழியில் தேனீக்கள் என்னை கடிக்க வந்தால் அதை பிடிக்கத்தான் என்று. ஆலிஸ் கேட்டார், சரி, எலிப்பொறியை ஏன் எடுத்துச் செல்கின்றாய் என்று. வீரன் சொன்னான், வழியில் எலிகள் தொந்தரவு செய்தால் அதை பிடிக்கத்தான் என்று. ஆலிஸ் சொன்னான், குதிரையின் கால்களில் ஏன் கத்திகளை கட்டி வைத்திருக்கிறாய் என்று. உடனே வீரன் சொன்னான், தண்ணீருக்குள் செல்லும்போது சுறா மீன்களை பிடி கடிக்க வந்தால் அதை கொல்லத்தான் என்று. ஆலிஸ், நீ செல்லும் வழியில் இவையெல்லாம் இல்லை என்றால்? வீரன், இருக்குமே என்ற கவலைதான் அப்படின்னு சொன்னானாமா. இந்த மாதிரி தான் நம்மளும் நிறைய கவலைங்களை, ஃப்யூச்சரை பற்றின கவலை நிறைய வச்சுருப்போம். அது இது இப்படி இருக்கும், இது இப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான நிறைய கவலைகளை நம்மளே சுமந்துட்ருப்போம். ஆனால் அது அந்த மாதிரியாக கூட இருக்காது. மேபி அது வந்து ஃபுல்லாக வந்து பாசிட்டிவாகவே அமையலாம், இல்லை ஒரு சில சின்ன சின்ன ஒரு ஏதாவது ஒரு நெகட்டிவாக அது அமையலாம். பட் நம்மளுடைய தாட் என்னவாக இருக்கும் அப்படின்னா, எல்லாமே நெகட்டிவாக தான் நடக்க போகுது, நம்ம இப்படி போனால் அது அப்படி ஆயிரும், அப்படி போனால் அது அப்படி ஆயிரும், ஸோ நம்ம இப்படி வந்து இப்படி இருக்கணும்னு நிறைய தாட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான கவலைகளெல்லாம் எப்போவுமே நம்ம வீணாக பொதி மூட்டை மாதிரி சுமந்துட்டே இருக்காமல் அந்த கவலைகளை பூரா இறக்கி வைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் அந்த கவலைகளை எல்லாம் தேவையில்லாத நம்மளுடைய மனச்சோர்வுகள், கவலைகள் எல்லாத்தையும் இறக்கி வச்சுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.